abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் காலம் உள்ளவரை கலைஞர் கண்காட்சியை நடிகர் பிரகாஷ் ராஜ் தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்களிடையே பேசினார். பேச்சு வரவில்லை, மனது முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி செல்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு வந்தபோது இருந்த கலைஞர் ஞாபகத்திற்கு வருகிறார். கலைஞருடன் இருப்பது போலவே ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. அதை இன்றைய தொழில்நுட்பம் செய்துள்ளது. இரண்டு வருடங்கள் கலைஞரை ஸ்டடி பண்ண வேண்டி இருந்தது. கலைஞரின் வாழ்க்கையின் பயணத்தை என்னால் உணர முடிந்தது என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர் பாபு பேசுகிற போது இரண்டு இடத்தில் ஹாலோகிராம் வைத்துள்ளதாகவும் கலைஞரை நேரில் பார்ப்பதை போல் ஒரு அமைப்பை உருவாக்கி உள்ளதாகவும் தெரிவித்தார். ஏழாம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு வர இருப்பதாகவும் நான்காம் தேதிக்கு பிறகு மோடியும் சும்மாதான் இருப்பார், அவரையும் இங்கே கண்காட்சி பார்க்க அழைக்கலாம் என்று கூறினார்.
எனக்கு ரொம்ப நிறைய அனுபவங்கள் இருக்குது அவரோட. நான் என்னை ஏதோ ரொம்ப ரொம்ப அன்பாக பார்த்துட்டு இருந்தார் அவர். என்னை பார்த்தா ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது. ஒரு அபியும் நானும் படத்துக்கு ஒரு முதல்வர், நீங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வாங்கன்னு ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னால் உடனே பொண்ணோட வந்துட்டார். க கனியோட எல்லா படங்களை பார்ப்பார், இருவர் பார்த்து பேசுவார். நம்ம காஞ்சிபுரம் தேசிய விருதம் வாங்கும்போதும் போயிருந்தேன். சில வாட்டி நான் காலையில் வாங்க உங்களோட பேசணும்னு சொல்லுவார். நம்ம இலக்கியம் பேசுவார், புரிதல் பேசுவார், கொள்கைகளை பற்றி பேசுவார். அப்போ எதையோ ரொம்ப பெரிய ஒரு மிஸ்ஸிங்காக இருந்தது. பட் இன்றைக்கி நான் மீண்டும் இன்றைக்கி நான் வந்து ஒரு திறப்பு விழான்னு தான் வந்தேன். பட் ஒரு ஒரு மணி நேரம் பத்தாது இதை பார்க்குறதுக்கு. இந்த பதிவு போகும்போது அது அப்படியே வருது. அண்ட் ரெண்டு வருஷம் ஸ்டடி பண்ணதுலேயும் கிடைக்காத பல விட அற்புதமாக ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய இயர்ஸ், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவர் ஸ்டார்ட் பண்ண பள்ளிக்கூடங்கள் படித்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் பள்ளிக்கூடத்தோட முக்கியம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு தலைவர், அதாவது ஏதோ ஒரு அரசியல் ஒரு செலவாக்கு வச்சுக்கிட்டு வர்றது வேற, ஒரு கொள்கையால் ஒரு ஜாதி அரசியல் பண்ணிட்டு வர்றது ரொம்ப வேற, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. பணக்காரனாக வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஒரு கொள்கையை வச்சு ஒரு தலைவனாகிறதும் மக்களோட அன்பை இன்னைக்கும் அவர் மேலே இருக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் true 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 sign of a leader. And அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கார். மிகவும் மிகவும் இந்த டீமுக்கும் உங்களுக்கு ஐயா மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, அது ஒரு ஒரு விழா நடத்துகிறோம் சும்மா ஒரு இதுன்னு நினச்சேன். But it's was something very beautiful. இப்போ இன்றைக்கெல்லாம் நான் வந்து மீண்டும் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு பின்னாடி போகிறதும் அவரை பற்றி மறுபடியும் யோசிக்கிறதும் அதுதான் நடக்க போகுது எனக்கு. Thank you so much.
மறைந்த பிறகு அவர் இந்த ஆட்சியை பற்றியும் முதல்வரை பற்றியும் பேசுகிற மாதிரி ஒரு ஹோலோகிராம் வச்சுருக்கோம். இது இல்லாமல் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோட த்ரீ டியோட ஒரு பத்து நிமிஷம் கலைஞரை நேரில் காண்ற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாகிருக்கோம்.
ஆமாம்,
பியூஷன் விர்ச்சுவல் கிரியா வர்ச்சுவல் கிரியாலிட்டியில் அதை ஒன்று பண்ணியிருக்காங்க.
வர்ச்சுவல்.
அது ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம்
நிஜமாக லைவாக லைஃபாக கிட்ட பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் ஒரு நூற்றி நாற்பது படங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த வடிவமைப்புக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு தந்த அரசு ஆர்ட்ஸ் கோபி அவர்களுக்கும், அதேபோல் அருமை நண்பர் நடிகர் பா விஜய் அவர்களுக்கும், அதேபோல் பியூஷன் அவர்களுக்கும், அதேபோல் நம்முடைய மணிவண்ணன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் சிறப்பு விருந்தினராக வர வேண்டும்.
ஆமாம்,
இப்பொழுது மோடியை எதிர்த்து பேசுவதில் முன்னணியிலே இருக்கின்ற ஒருவர், அதுவும் திரைப்பட புகழ் செல்லமே நடிகர் புகழ் அருமை அண்ணன் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பி அழைத்தவுடன் உடனடியாக வருகிறேன் என்று ஒப்புதல் கொண்டதற்கும், இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் கட்டமைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. பத்திரிகையாளர்களை அதிக வெப்பத்தில் உட்கார வைத்து விட்டோம். உடனடியாக இங்கே குளிர்சாதன பெட்டிகள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு ஏழாம் தேதி வரையில் நடைபெற இருக்கின்றது. பல திரைப்பட நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் வர இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தை குளுமையோடு வைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சியை உடனடியாக மேற்கொள்கிறோம். ஏற்கனவே நீங்கள் பட்ட சிரமத்திற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேச விட மாட்டேங்க.
நன்றி.
பத்தாம் தேதி காலேஜ் திறக்காங்கன்னா கல்லூரி மாணவர் வர்றதுக்கு வசதியாக இருக்குன்னா கொஞ்சம் நீட்டிக்கலாமே. ஏன்னா கல்லூரி வந்து பத்தாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது ஒரு
நீங்கள் ஏழாம் தேதி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை இது ஏற்கனவே வந்து இதுவரையில் ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார்கள். ஆகவே கூடுதலாக சூழ்நிலையை பொறுத்து நீட்டிப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் மேற்கொள்வோம்.
நாலாம் தேதிக்கு அப்புறம் அவரையும் கூப்பிடலாம். நாலாம் தேதிக்கு அப்புறம் ஃப்ரீயா இருப்பார், அவரையும் கூப்பிடலான்றேன்.
ஏம்மா உனக்கு நன்றி சொல்லாமல் போயிட்டம்மா.